லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்ன
ஒரு இரண்டு மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு பெரிய ஒரு விளக்கத்தையே கொடுத்துருக்காரு சேரன்.
சேரன்.
சேலத்தில் ஒரு சின்ன நிகழ்வில் சொல்லியிருக்காரு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
காதலை நீங்கள்லாம் வேறு வேறு மாதிரி பார்க்குறீங்க, நான் காதல்ன்றதை நான் இப்படி தான் பார்க்குறேன் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துருப்பாரு.
ம்
அதை உங்களுடைய பார்வையில் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க சேரனுடைய கருத்து?
ஆ வெறுமனே வந்து விளக்கம்னா அது என்ன விளக்கம் சொன்னார் அதை சொல்லுங்கள்.
இப்போ காதல் அப்படின்றது வந்து நீங்கள் அது கள்ளக்காதல் என்ன நல்ல காதல், நண்பன் என்னடா நல்ல நண்பன் கெட்ட நண்பன், நண்பன்னாவே நண்பன் தான்டா அவன் அப்படின்ற மாதிரி காதல் என்ன கள்ளக்காதல் நல்ல காதல், காதல் தான் அது, எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார்.
அதெல்லாம் வந்து முக்கியமானது. ஓ அதோட அதோட இன்னும் ஒரு பாயிண்ட் சொன்னார்ல,
இது வந்து இந்த சமூகத்தினுடைய ஆதிக்கம், அநீதி, பொறாமை, உங்களுக்கெல்லாம் முடியல அதனால் நீங்கள் பொறாமைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு.
அன் அநீதி, ஆ பொறாம அப்படிங்கிறத ம் அப்படிங்கிற வார்த்தையில் ஏன்னா என்ன டவுட் இருக்குன்னா, சேரன் அவர்களுடைய அந்த காணொலி பார்த்தேன். அது ஏதோ ஒரு புத்தக வெளியீடோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு போல, வெளியீட்டு பேசியிருக்காரு.
கவிதை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழாவில் பேசியிருக்காரு.
அதாவது சேரன் அவர்களை நமக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல இயக்குனர். அவருடைய பாரதி கண்ணம்மாள் ஆரம்பித்து பொற்காலம், வெற்றி கொடிக்கட்டுல ஆரம்பித்து ஏகப்பட்ட படங்கள், ஆட்டோ குறிப்பாக ஆட்டோகிராஃப், அவர் காதலை சிலாகித்து பேசக்கூடிய வரிசையாக அவர் எடுத்த எல்லா படங்கள்லையுமே வந்து காதல் வந்து ஒரு முக்கியமான கருப்பொருளாக இருக்கும்.
வெற்றி கொடி கட்டு, ஆட்டோகிராஃப்.
அதுதான் அவருடைய படங்களுடைய சிறப்பாக இருந்தது. நம்ம தவமாய் தவம் இருந்தெல்லாம் பார்த்துட்டு கண்ணீர் விட்டுருக்கேன். அப்படி ஒரு உணர்வுகளை தூண்டக்கூடிய அந்த தவமாய் தவம் இருந்த படம் பார்த்த அந்த படம் பார்த்த பிறகு தான் பலருக்குமே அதை கூட அவரே சொல்லியிருப்பார், ஒரு ஒரு தந்தையுடைய அருமையை வந்து புரிய வைக்கிறதுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க படம் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. அதே ஒரு சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய அவமானகரமானது. ஏன்னா தந்தைகள் தாய் அம்மாவுடைய அன்பு குறித்து வந்து மற்றவன் பேசுகிறானோ இல்லையா, அம்மாவே பேசுவாங்க. ஏய் நான் ஒன்றுங்களை எப்படி பெற்று வளர்த்தேன் தெரியுமா, கஷ்டப்பட்டேன் வச்சு அதை தெரியுமாங்கன்ட்டு அவங்க வந்து எப்போவுமே அந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பெண்கள், தாய்மார். ஆனால் ஆண்கள் தந்தைகள் வந்து அதை அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சாலும் இது பண்ணாலும் அவன் அதை டாக்குமெண்ட் பண்ணவே மாட்டான், அது பண்ண விரும்பவும் மாட்டான். அதை வந்து வாழ்க்கைன்னு ஒரு அங்கமாக கடந்து போயிட்டு போய் சேர்ந்துருவான். ஆனால் அவன் இறந்த பிறகு தான் அவனுடைய பிள்ளைகள் எல்லாத்துக்குமே வந்து தந்தையுடைய மதிப்பு எவ்வளோ முக்கியமானது, தந்தையின் மீதான அன்பு அதெல்லாம் வந்து புரிய வரும். அதை வந்து தவமாய் தவம் இருந்த படத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அதுவும் கூட ஒரு வகையான காதல் தான். இப்படி அவர் எடுத்த முதல் படத்தில் அதை ஆரம்பித்து எல்லா படங்கள்லையுமே மையமாக வந்து காதலை வந்து சிறப்பாக கொண்டாடியிருப்பார். அப்படியான ஒரு இயக்குனர் சேரன் வந்து காதலை வந்து கள்ளக்காதல் கள்ளக்காதல் நல்ல காதல் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி அதை சமூக அநீதி, கள்ளக்காதல் கிடைக்காதவன்லாம் வந்து பொறாமப்படுறான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு.
பொறாமப்படுறாங்க.
இது வந்து எப்படி கேட்க தோணுதுன்னா,
இதுக்காக கள்ளக்காதல் ஆதரிக்கிறாரு சேரன் அப்படின்னு எடுத்துக்கிறதா அப்படின்னு?
இல்லை இது அப்படி தானே இருக்குது. இப்போ இதை இதுக்கு இதுக்கு வந்து நம்ம தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு ஒரு கேப்ஷன் வேணும்ல.
ம்.
அப்போ அந்த கேப்ஷனுக்கு ஒரு இந்த இடத்துல சொல்லணும்ல.
ம்.
இந்த சார்பட்டா பரம்பரையில் ஒரு சுந்தர் சுந்தரா அவர் சொல்றாரு, என்ன ரங்கா நியாயமா இது அப்படிங்கிற மாதிரி, என்ன சேரா நியாயமா இது, நீங்கள் எடுத்த படம் எல்லாத்துலேயும் நல்ல காதல்களை அப்படி வந்து கொண்டாடிட்டு இப்படி கள்ளக்காதலுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே சேரா, நியாயமா?
சுந்தரன் நியாயமா? நியாயமா இது?
என்ன சார் நியாயமா சார்?
இல்லை, அவருடைய ம்
இல்லை அது என்னன்னா, எனக்கு எங்கே சந்தேகம் வருதுன்னா, இப்போ சேரன் அவர்களுடைய அந்த மொபைல் ட்ராக்கு வந்து ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்குன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆ பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் ஏன் வந்து சேரன் இப்படி பேசினாரு.
கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும்.
எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒன்று சுபவீ வீட்டு பக்கம் போயிருக்கணும், இல்லைன்னா இல்லைன்னா பெரியார் திடல் பக்கம் போயிருக்கணும்.
எதுக்கு இந்த திருமணம் கடந்த ஒருவர் அதுக்கா?
ஆமாம் சார், இன்னைக்கு நம்மெல்லாம் வந்து காதலர்கள் அப்படின்னு ஒரு தனி இதாக பேசுவோம். அதுக்கப்புறம் திருமணமானவர்கள் வந்து திருமணம் அல்லாத வேற ஒரு பெண் மீது வர்ற தொடர்பு வந்து என்ன சொல்லுவாங்க, கள்ளக்காதல் அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஏன்னா அதுக்கு வந்து ஒரு சமூகத்தில் ஒரு மரியாதை கொடுக்கக்கூடாது, அது ஒரு திருட்டுத்தனம் அப்படிங்கிறதுனால அதை வந்து கள்ளக்காதல் அப்படின்னு சொன்னாங்க. அதை தினத்தந்தி வந்து பிரமாதமாக அதை பதிவு பண்ணுவார். அதை வந்து பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி அவங்க பிரமாதமாக எழுதுவாங்கன்னு வைங்களேன். அந்த கள்ளக்காதல் வர்ணனைகள் எல்லாம் அது படிக்கிறவங்களுக்கு கிளுகிழுப்புக்காக எழுதுகிற ரைட்டப்பு. ஆனால் அது வந்து சமூகத்தில் பார்க்கும்போது அது ஒரு கள்ளக்காதல், அநீதியானது, தவறானது. கண்ணகி கோவலன் கதையிலே வந்து மாதவி கிட்ட அவர் வச்சிருந்தது கள்ளக்காதல்.
ம். ம். ம்.
அவர்களுக்கு இடையில இருந்தது வேணால் அது நல்ல காதலாக இருக்கலாம். ஆனால் இங்கிருந்து பார்த்தால் அது சமூகத்தின் பார்வையில் பார்த்தா அது கள்ளக்காதல் அப்படிதான் அது வந்து பதிவு.
ம்.
இப்படி வரலாறு நெடுக வந்து நல்ல காதல்கள், பொதுவாகவே காதல்னா நல்லது தான்.
ம்.
அப்படி வந்து வரலாற்றில் நம்ம ஜென்னி மார்க்ஸு, அப்படி வந்து லைலா மஜ்னு, ஷாஜகான் மும்தாஜி, எல்லாம் நம்ம வ வள்ளுவன் வாசுகி, இவர் எடுத்த படத்தின் டைட்டிலான பாரதி கண்ணம்மா, இப்படியெல்லாம் வந்து அந்த இவர்களை வந்து அதுக்கு முன்னாடி வந்து கல்லூரி வாசல் நின்று லை சைட் அடித்து காதலிச்சு அப்படி அப்படிலாம் இல்லை.
அதானே அப்போ சேரன் சொல்கிறாரு. ம். ம். ஷாஜகான் மும்தாஜ். ம். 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 பாரதி கண்ணம்மா. ம்.
அந்த ஒரு அன்பு, அது ஒரு காதல்.
புரிதல்.
திருமணமானவர்கள் கூட அது வந்து ஒரு காதலாக வந்து பார்க்கப்படுது. இப்படி வரலாற்றில் இந்த ஆதர்ச தம்பதிகள் எல்லாம் வந்து காதலுக்கு இன இலக்கணமாக இருக்காங்க.
ம்.
ஆனால் எங்கேயுமே கள்ளக்காதலுக்கு இலக்கணமாக எதுவும் இருக்க, அது எதுவும் படங்களில் தான் இருக்கலாம். இல்லை
சொல்கிறது சரி, நீங்கள் காதல் கள்ளக்காதல் என்ன இருந்தாலும் அவருடைய பார்வையில் என்னன்றாரு, காதல் அவ்வளோதாங்க, நான் காதலிக்கிறேன், இப்போ நான் வந்து இவங்களை பிடிச்சிருக்கு நான் காதலிக்கிறேன், அவங்கள எனக்கு பிடிச்சிருக்கு காதலிக்கிறேன், என்ன தப்பு அப்படின்றாரு.
இல்லை சார், நான் இல்லை க இல்லை இல்லை அதில் அதெல்லாம் அப்படி சொல்லிட்டீங்கன்னா நான் நாய் மேலே வச்சிருக்கிறது கூட காதல் தான். அது ஒரு அன்பு நேசம்.
ம்.
அம்மா மீது வச்சிருக்கிறது காதல் தான், மனைவி மீது வச்சிருக்கிறது காதல் தான், சகோதரி மீது வச்சிருக்கிறது காதல், இதெல்லாம் இது பொதுவான இதுங்க.
ம். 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 ம்.
ஆனால் இந்த இவர் சொல்கிற அதில் வேற இருக்குல்ல, காதலில் நல்ல காதல் என்ன கள்ள காதல்ங்கிறது.
ம்.
இங்கே கள்ள காதல் எங்கே வருது? திருமணத்தை கடந்த உறவாக மாறுது. அது இந்த வார்த்தைக்கு வந்து நன்றி சுபவீ ஐயா அவர்களே.
ம். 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 ம்.
வந்து ஏன்னா வந்து இவர்கள் சாரை வியாபாரம் பார்க்க ஆரம்பித்த பிறகு குடிக்கிறது வந்து இதாகி போச்சு, அது கேஷுவல் சகஜமாக மாறி போச்சு.
மது பிரியர்கள்.
அப்போ வந்து மது பிரியர்களாக மாறுது. அவனை வந்து நம்ம குடியார பயலைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
அவன் குடியார பையன் அவன் மனசு கஷ்டப்படும்ல. அப்போ நம்ம திராவிட மாடல் அரசு தான் ஊற்றி கொடுக்குது, சாரை வியாபாரம் பார்க்குறோம்.
ம்.
அப்போ அதை வந்து அந்த கஸ்டமரை வந்து நம்ம நோகடிக்கக்கூடாது. அப்போ வந்து நம்ம சுபவீ ஐயா மாதிரியான ஆள்கள் வந்து பயங்கரமாக மூளையை போட்டு கசக்கி புழிஞ்சி மதுப்பிரியர்கள் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை வைக்கிறாங்க. அதை சகஜமாக மாற்றுறாங்க.
ம்.
குடி நார்மலைஸ்ட் ஆக்குறது, ஒரு விஷயத்தை, ஒரு குற்ற செயலை அதை வந்து சகஜமாக்குறது இருக்குல்ல, அது ஒவ்வொன்றும் வார்த்தைகளுக்கு பின்னாடி அரசியல் இருக்குது.
நார்மலைஸ்டா அதை பண்றது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்காதல் விஷயங்கள் இருக்குது. அது என்ன கள்ளக்காதல் நல்ல காதல்?
திருமணம்.
இதே சேரன் சொன்னது. அதான் சேரன் அநேகமாக அதான் சொன்னேன்ல, சுபவியை பார்த்துருக்கணும், இல்லை சுபவீ அந்த தெருவழியாக போயிருக்கணும், இல்லை பெரியார் திடலுக்குள்ளே போயிட்டு வந்திருப்பார்.
ம். ம்.
அப்போது ம திருமணத்தை கடந்த உறவு அப்படின்னு அதுக்கு பேர் சொல்கிறாங்க. இப்போ திருமணத்தை கடந்த உறவுங்கிறது அது பாலிஷாக மாற்றுறது. அது கள்ளக்காதல் இல்லைங்க, அது அவருக்கு எக்ஸ்ட்ரா இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க.
அது ஒரு நேச்சர் தானே, ஒருத்தர் இன்னொருத்தர்.
இது வந்து சமூகத்தில் அதை சேரன் சொன்ன மாதிரி இது அநீதியானது.
ம். ம்.
இந்த இதை கள்ளக்காதல்னு சொல்வ சொல்கிறவங்கள தான் அநீதிங்காரு. ஆனால் சமூகத்தின் பார்வையில் இது வந்து அநீதியானது. இப்படி கள்ளக்காதல், ஒரு மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட வந்து இது வைக்கிறது கள்ளக்காதல்.
ம்.
அதனால் அது வந்து கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லும்போது அது இதாகுது. இப்போ லஞ்சம், திருட்டு இதெல்லாம் வந்து குற்ற செயலாக இருந்தால் அது இது. அப்போ வந்து நாங்கள் வருவாய்க்கு கூடுதலாக கொஞ்சம் வாங்கிட்டோம், வருவாய்க்கு மீறிய பணம் பணம் பெற்றார் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது?
ம்.
லஞ்சம் வாங்குறது, லஞ்சம் வாங்குறாரு அப்படின்னு சொன்னால் எது எது உங்களுக்கு இதாக இருக்கும்? தவறப்படும்.
லஞ்சம்.
வருமானத்துக்கு மீறி கொஞ்சம் வாங்கிட்டாருங்க அப்படிங்கிறது சாதாரணமாக கடந்து போகிறது.
ம்.
ஆனால் லஞ்சம் வாங்கினா திருடிட்டான் அப்படின்னா அது குற்ற செயலாக மாறுது.
தவறு.
இப்படி தான் இது. இப்போ சேரன் அவர்கள் வந்து இவ்வளோ படங்கள் எடுத்திருக்கீங்க, உங்களுடைய படங்கள் எல்லாத்துலேயுமே காதலை கொண்டாடியான படங்களாக எடுத்திருக்கிறீங்க, ஆட்டோகிராஃபு இதெல்லாம் வந்து ஆட்டோகிராஃப் பார்த்துருக்கேன்.
நீங்கள் ஆட்டோகிராஃப் படம் பார்த்துருக்கீங்களா? ஆட்டோகிராஃப் படத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளி காலகட்டத்தில் ஒரு காதல் வரும், கல்லூரி காலகட்டத்தில் ஒரு காதல் வரும், அப்புறம் அவர் வேலை செய்கிற இடத்துல ஒரு நட்பு வரும், அதுக்கப்புறம் காதல், அப்புறம் திருமணம், இப்படி இருக்கும்.
சரி, ஆ
திருமணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த நிறைய காதல்கள் எல்லாரையும் ஏற்றுக்கிற இந்த சமுதாயம் திருமணம் ஆனதுக்கப்புறம் நான் காதல் பண்ணுறதை ஏற்றுக்கல, அது ஒரு தடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம் சார், அது த அது தடையாக தானே இருக்கணும்.
அதையே தான் நீங்களும் இப்போ கள்ளக்காதல்னு சொல்கிறீங்க. அதை அப்போ திருமணத்துக்கு முன்னாடி அவர் பண்ணுறது எல்லா காதலும் ஏற்றுக்கலாமா?
அது எப்படி சரியாக இருக்க முடியும்? இப்போ இல்லை, திருமணத்துக்கு முந்தைய இருக்கிறதுங்கிறது வேற சார்.
ம்.
நீங்கள் பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஒரு சாதாரண ஒரு பார்வை ஈர்ப்புங்கிறது வேற என்ன, கல்லூரி காலத்துலேயும் அதே மாதிரி தான், பணியிடங்கள்லேயும் ஒரு பொண்ணை பார்க்குறோம், ஈர்ப்பு ஈர்ப்பு வருதுங்கிறது வேற.
ம்.
ஆனால் நீங்கள் திருமணமாகி முடிஞ்ச பிறகு அது வந்து முழுமையாக இருவரும் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு வைக்கிறது அப்படிங்கிறது நேர்மை சார்ந்ததாக மாறுது.
ம்.
சரியா?
ம்.
அதில் வந்து வேற குறுக்கீடு குறுக்க கௌசிக்கு வந்தாங்கிற மாதிரி வந்தால் தான் அது கள்ளக்காதலாக மாறுது.
ம்.
இப்போ அந்த படத்தில், ஆட்டோகிராஃப் படத்தில் இவர் பத்திரிகை கொடுக்கறதுக்கு போகிறாருல்ல, ஒவ்வொன்றையும் பார்த்து ஒரு ஃப்ளாஷ்பேக்காக நினச்சி பார்க்காருன்னு வைங்களேன்.
ம். ம். ம்.
இதை வந்து அவர் அங்கே போய் ஃப்ளாஷ்பேக்குன்ட்டு போயிட்டு திரும்ப அந்த பழைய காதலிகள் கூடெல்லாம் வந்து உறவு வைக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னு வைங்களேன், அது கள்ளக்காதல்.
ம். ம்.
ஏன் வைக்கல சேரன்?
ம்.
கள்ளக்காதல் சமூக அநீதினா அது அது தெரியுதுல்ல, அளவு தெரியுதுல்ல.
இந்த காதலை ஒரு அளவோடு பார்க்குறாரு அந்த இடத்துல. ம்.
அப்போ அந்த வயதுல பக்குவத்தில் அப்போ வந்தது அப்படிங்கிற புரிதல் இருக்குல்ல.
ம்.
அதுக்கப்புறம் வந்து வர்றது தான் முழுமையான காதலாக இருக்குல்ல.
ம்.
இப்போ நீங்கள் இப்படி முழுமையாக காதலிப்பவர்களை எல்லாம் கொச்சைப்படுத்துறீங்க சேரன். சமூகத்தில் நேர்மையாக வா நேர்மையாக வாழணும்னு நினைக்கிறவன் எல்லாம் வந்து ஒரே மணவன், நம்ம ஒரே கணவன் ஒரே மனைவி அப்படின்னு வாழ்றதெல்லாம் அவர்களெல்லாம் அவர்கள் மற்றவர்கள் இந்த கள்ளக்காதல் செய்கிறத சொன்னால் உனக்கு பொறாமை, உனக்கு வரலை, கள்ளக்காதல் கிடைக்கல.
அப்ப யார் எப்படி வேணாலும் வாழலாம்.
அது ஆமாம்.
உங்களுடைய பார்வையில் இது ஏதோ குறிப்பிட்ட ஒரு மதத்தின் அடிப்படையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழன்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சில மதங்களில் வந்து திருமணங்கள் எத்தனை வேணா நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இரண்டு பேர் மூணு பேரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க.
அது வேற, மற்றவங்க மற்றவங்க கதை என்னவாக இருந்து போச்சு சார்.
இப்போ அவங்களும் காதல் வயப்பட்டு தான் திருமணம் பண்ணுறாங்க.
அது ஒவ்வொரு இட இட நிலப்பரப்புக்கேற்ப ஒரு சில தன்மைகள் இருக்கும், சூழல்களுக்கேற்ப வந்து அங்கே ஒரு சட்டத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். பெண்கள் அதிகமான எண்ணிக்கையில் சில நாடுகளில் இருக்கிறாங்கும்போது அப்போ அந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைக்காக ஒரு ஆண் வந்து மூன்று திருமணம் நான்கு திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது அவர்கள் நாட்டு சட்டத்தின்படி சரி.
ம். ம். ம்.
அது நமக்கு இங்கே பொருந்துமான்னு கேட்டால் பொருந்தாது.
அப்போ சேரன் சொன்னது சரிதானே. அப்போ அந்த நாட்டுக்கு சரின்னா அப்போ அந்த காதலை தான் சேரனும் சொல்கிறார்.
அது காதல் கிடையாது, அங்கே முறையாக திருமணம் செய்கிறது.
ம்.
இப்போ முறையாக நீங்கள் திருமணம் செஞ்சு வாழ்றது ஒரு மூன்று பேரோட வாழ்றீங்க அப்படிங்கிறது வேறு, சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டது.
ஓ, வாழான்றது உங்கள் சட்ட ரீதியாக இருக்குது அது.
ஆனால் உங்களுக்கு ஒரு மனைவி இருக்காங்க, ஒரு கணவர் இருக்காங்க, அதை மீறி நீங்கள் இன்னொருத்தர் மீது காதல் வயப்படுறது, அது அவங்களோட ஓடி போகிறது, எஸ்கேப் ஆகிறது. ஓடி போகிறதுன்னு சொல்லாமா?
ம். ம்.
சொல்லக்கூடாதா?
ம்.
சேரன் கோச்சிக்கிடுவார், இது உங்களை பொறாம சமூக அநீதி அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது? ஆக அந்த மாதிரியான சமூகத்தில் ஒரு பார்வையில் சமூகம் சில விஷயங்களெல்லாம் வந்து தவறானதுன்னு பதிவு பண்ணி வச்சிருக்கு. அது ஏன் அப்படின்னா அது தவறு, அது தொடரக்கூடாதுங்கிறனால தான் அது பண்ணி வச்சிருக்கு. குடிகாரன்னா குடிகாரன் தான், சாரை வியாபாரம் சாரை வியாபாரம் தான், குடிக்க மாட்டான்.
அவனை குடிகாரன்னு சொன்னால் தான் குடிக்க மாட்டான்.
குடி குடியை கெடுக்குன்னு சொன்னால் தான் அதுலேருந்து விலகுவான். ஆனால் நீங்கள் அது வந்து இப்போல்லாம் யார் சார் குடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா குடிக்காதவனுக்கு கூட ஓகே அது கேஷுவல் போல இருக்குது, நார்மலைஸ் பண்ணுறது இது ஆபத்தான போக்குங்கிற இந்த ஆபத்தான போக்கை இந்த திராவிட கூட்டத்தார் வந்து இங்கேயும் திராவிடத்தை கொண்டு வரணுமான்னு கேட்காதீங்க.
இல்லை, ஆமாம், எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அதையே குறை சொல்லுங்க.
ஏன் நான் என்ன சார் பண்ணுவேன்? நானா நான் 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 என்ன சார் பண்ணுவேன்?
இப்போ உங்கள் வீட்டில் கரண்ட் வரலனா கூடவா dravidam இது எடுத்துக்க முடியும்?
எல்லாத்துக்கும் முன்மாதிரியாக அவங்க தான் சார் இருக்காங்க.
ம்.
நம்ம வந்து கள்ளக்காதல்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் அவங்க தான் வந்து கா நல்ல காதல் கள்ளக்காதல்லாம் கிடையாது, திருமணத்தை கடந்த உறவுன்னு அவங்க தான் நியாயப்படுத்துகிறாங்க. அப்போ அவ அவர்களை நம்ம இழுக்காமல் எப்படி இது பண்ண முடியும்?
ம். ம்.
அப்போது இந்த மாதிரியான ஆட்கள் வந்து இதை சகஜமாக மாற்றும்போது என்ன ஆகும்னா, இன்னொரு ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் விளையாடுறாங்க, இல்லது அல்லது இன்னொரு ஆணுடைய வாழ்க்கையில் விளையாடுறாங்க.
இது ஆபத்தான போக்குங்கிறேன். இதை வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சேரன் மாதிரியான ஆள்கள், ஒரு நல்ல இயக்குனர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லும்போது இப்போ சமூகத்தில் கூடுதலாக இருக்கு. அதான் எல்லாரும் தானே சொல்கிறாங்க, காதலில் என்ன நல்ல காதல் கெட்ட காதல் அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது இது சகஜமானது தானே. குடிப்பழக்கம் இன்னைக்கு எப்படி சகஜமாக மாறுது? ஏன்னா கவர்மெண்ட் சாராயம் வித்த, தனியார் வித்த வரைக்கும் குடிப்பழக்கம் வந்து தவறானது, குடி குடியை கெடுக்கும்னு இருந்துச்சு. திருட்டு பைய குடிகார பையன் எங்கேயாவது ஆ குடிகார பையன் ஓ மறைவாக எங்கேயாவது பணங்காட்டிலையோ உடங்காட்டிலையோ மறைஞ்சிருப்பான் சார்.
அது அரசே செய்யுதுன்னா
போலீஸ்காரன் வந்துருவானான்னு பயந்து வருவான். அவனுக்கு ஆள் வச்சுருப்பான், வெளியே ஸ்லீப்பர் செல் வச்சுருப்பான். போலீஸ் அங்கே வருதுன்னா அவன் அங்கேருந்து விசில் அடிப்பான், வந்து சிக்னல் கிடச்சோன்னா இவன் கேனை தூக்கிட்டு பறந்துடுவான். சரியா?
நான் படம் மாதிரியே சொல்றீங்க.
ஆமாம், இதெல்லாம் பார்த்துருக்கோம்ல, தூக்கி போட்டு வெளு வெளுன்னு வெளுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி அது தவறாக இருந்துச்சு தனியார் விற்ற வரைக்கும்.
ம்.
ஆனால் க இன்னைக்கு கவர்மெண்ட் விற்க ஆரம்பிச்சிடும், அந்த டாஸ்மாக்கு சாராய கடைக்கு போலீஸ் பாதுகாப்பு நிற்க வேண்டியது சார், பொதுமக்கள் வந்து தாக்கிடக்கூடாது அப்படின்ட்டு எவ்வளோ மோசமாக மாறிடுச்சு. அப்போ ஒரு விஷயம் நார்மலைஸ்ட் ஆகுறது எவ்வளோ ஆபத்தாக இருக்குல்ல. இதே மாதிரி தான் இந்த நல்ல காதல் கள்ள காதல்னு இவங்க பிரிக்கிறது. காதல்னா காதல் தான், நல்ல காதல் தான். அதுதான் அது வந்து வேற ஒருத்தங்களை திருமணத்துக்கு மீறி வேற ஒருத்தர் மீது வரும்போது அது இயல்பாகவே அது கள்ளக்காதல் தான். அது யார் செஞ்சாலும் கள்ளக்காதல் தான். அதனால் சில விஷயங்கள் சமூகத்தில் அநீதியாக இருக்குன்னா அது சில காரண காரியங்களுக்காக தான் அது அப்படி அநீதியாக வைக்கப்பட்டிருக்கு.
அதான் இந்த மாதிரியான பெரிய பெரிய ஆட்கள் நீங்க மாதிரி வளர்ந்துருக்கீங்க, ஒரு இயக்குனர் அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய தகவலை கடத்தக்கூடிய ஒரு ஆளாக இருக்கும்போது நீங்க அந்த வார்த்தையை சொல்லும்போது கூடுதலா அதுக்கு ஒரு இது இருக்குல்ல.
ஆமாம், கூடுதல் பொறுப்பாக இருக்கும். இப்போ சுபவி சொல்கிறாருன்னா சுபவியை காமெடி பீஸாக பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், அவர் அண்ணா அறிவாலயத்தில் செட்டில் ஆகிட்டார், அவரை அப்படி சொல்கிறத எல்லாரும் நகைச்சுவை பொருளாக மாற்றி கடந்து போயிட்டாங்க.
ம்.
ஆனால் சேரன் மாதிரியான ஒரு ஆள்கள் நல்ல இயக்குனராக சமூகத்தில் மதிக்கப்படக்கூடிய ஒரு நபர். எனக்கு அவருடைய தவமாய் தவம் இருந்த படம்லாம் ரொம்ப மிகவும் பிடித்தமான படம், எனக்கு அவ்வளோ நல்ல ஒரு படம். ஆனால் அவர் இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லும்போது அடுத்த தலைமுறைக்கிட்ட ஏற்கனவே இங்கே
இவர் சமீபத்தில் வெளியான அந்த ஆட்டோகிராஃப் படம் ரீ ரிலீஸ் பண்ணும்போது கூட ஒரு திரையரங்கில் அவர் சொல்லியிருப்பார், அடுத்த இயக்குனர்கள் உங்ககிட்ட வந்து கோடிக்கணக்கான கதைகள் கொட்டி கிடக்கு, இந்த மாதிரியான காதல் சார்ந்த கதைகளை எடுத்து நீங்கள் திரைப்படமாக்குங்க அப்படின்னு அறிவுரை சொல்லியிருப்பாங்க.
ம் காதல் காலங்க காலமெல்லாம் காதல் எல்லா வகையான விதவிதமான காதல்கள் இருந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. அது காலம் மனித ஜனமோ இல்லை உயிரினங்கள் இருக்கிற வரைக்கும் காதல் இருக்குது. இந்த பூமி இயங்குறதுக்கே இந்த காதல் தான் வந்து காரணம். இல்லைன்னா வந்து யாருக்கும் யார் மீது காதல் வரல, இது இயங்கலை, ஈர்ப்பு வரலன்னா இந்த பூமி அப்படியே மு சுற்றுறது நின்று போயிடும், முடிஞ்சு போயிடும். சந்ததிகள் இருக்காது, உலக ஜனத்தொகைகள் இருக்காது, ஒன்றும் இருக்காது, அப்படியே முடிஞ்சு போயிடும்.
ஒரு மனுஷன் எல்லாமே இந்த காதல் வயப்பட்டு காதலையும் இயற்கையும் பேசினா அதை ஏற்றுக்குது.
அங்கே காதல் இதானது இதானது. ஆமாம் ஆமாம்.
ஆனால் seeman வந்து இயற்கையோடு சேர்ந்து அந்த பேசுனா அவருக்கு வேற என்ன ஒரு பட்டம் கொடுத்துட்றாங்க, அவர் ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கிறாரு, மலைக்காக பேசுறாரு, இதுக்காக பேசுறாரு அப்படிங்கிறாங்க அவர்.
ஏ இதில் இப்போ seeman எதுக்கு கொண்டு வந்தீங்க?
இல்லை, இப்போ காதல் நீங்கள் இயற்கைன்னு சொன்னீங்களே, எனக்கு உடனே அவரோட ஞாபகம் தான் எனக்கு வந்தது அது.
ஆமாம், அவருக்கு இயற்கை மீது காதல்.
அதனால
இப்போ திராவிட, நான் இப்போ திராவிடத்தை கொண்டு வருவேன், உடனே ஏன் கொண்டு வந்தீங்க?
ம்.
இப்போ திராவிடர்களுக்கு இப்போ தமிழர்கள் வந்து இயற்கை மலை எல்லாம் எங்களுக்கு மலை வந்து இயற்கை காடு மலையெல்லாம் எங்களுக்கு இயற்கைன்னு நாங்கள் சொன்னால் அவர்களுக்கு வந்து காதல் எப்படி வருது? ஆமாம், எங்களுக்கு மலை வந்து கல்குவாரி, அது ஆறு ஆறு மீது காதல் வந்தால் மணல் கொள்ளை. இப்படி தான் அவர்களுக்கு வருது. இயற்கையை சுரண்டுவதில் அவர்களுக்கு காதல் இருக்குது. தமிழர்களுக்கு, seeman போன்ற தமிழர்களுக்கு இயற்கையை பாதுகாப்பதில் காதல் வருது.
இயற்கை பாதுகாப்பதில்.
ஆக வந்து காதல் ஒவ்வொருத்தருக்கும் இது மாறும். சேரன் போன்றவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயங்களை நார்மலைஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற வேண்டுகோளோடு நம்ம முடிக்கும்.
ம். ஓகேண்ணா. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.